சார்
டேய் கேக்குறா.
இவன் வார வைக்க போறல வந்துக்கிறான். நான் போனா நான் போய் பார்க்கலாம். சாமியே சரணமையப்பா. டேய் அறிவே தோப்பா நேரம் எனக்கு. டேய் ராஜா அறிவு நைனா என்னடா தூக்கி தூக்கி போடுது. டேய் ராஜா ராஜா நைனா அறிவு என்று அறிவு டேய் என்னடா ஆச்சு உனக்கு? என்னடா என்ன பண்றாங்க?
ஓ சொன்னா புடுங்குதுடா பாயிங்க.
ஏன் போடுறாங்க சொன்ன? டேய் அது என்ன அம்மாவும் சாப்பாடா போட்டு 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 தேய்க்கிறேடா பாவி.
ஊரா மூட்டு பொண்ணு வைக்க பார்த்துக்குமா கல்யாணம் கல்யாணம் கழிச்சுட்டான்பா. குழந்த பொண்ணை கதற கதற கற்பழிச்சுட்டான்.
டேய் டேய்
எனக்கு எனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கல.
அறிவு டேய் அதுனா வேற எதுனாடா உனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கறதுக்கு?
நீ அந்த குழந்தை பொண்ணை கதற கதற கற்பழிச்சு பார், ஒரு ஏக்கரா வைக்கி கஞ்சி போச்சு.
ஒரு ஏக்கராவா?
நான் பின்னாடியே வந்தேன் பார், அந்த மொத்த வைக்கி வாரி போர் போட்டு வந்தேன்.
டேய் இந்த தவறு நான் தான் செஞ்சேனான்னு எனக்கு தெரியலையேடா.
அதான் என் மேல வைக்கி. நீ தான் செஞ்ச வைக்கி போடல.
அப்படியா?
குழந்தை பொண்ணை கதற கதற கற்பழிச்சிட்ட.
டேய் அறிவு, டேய் டேய் அறிவு, நீ தடுத்து நிறுத்திருக்கலாம்ல.
சூப்பரா கற்பழிக்கிற. எங்க இருந்து தடுக்கத்து வந்துட்டா நூத்தி நாற்பது பாஸ்டல் போங்க தத்த ஹாஸ்டல் ஆயிடாது.
ஏன்? டேய் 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 டேய்
அங்கேயே உக்காந்து வேடிக்கை பார்த்துருந்தேன்.
டேய் அறிவு,
சூப்பரா கற்பழிக்கிற, எனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கல.
டேய் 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 அறிவு கட்டவனே. சரி, எப்படியோ தவறு நடந்து போச்சு. நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது, நாடாளும் மன்னர் என் தகப்பனுக்கு தெரியக்கூடாது.
தள்ளி மாட்டா தள்ளி மாற வெட்டி பாருக்கா தள்ளி மாவ சொன்னா அண்டிக்குதுடா. ஏறி கறிக்கு தள்ளி மாத்தானே
டேய் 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 எப்படி நடந்துச்சுடா, இதை மூடி மறைக்கணும்டா அறிவு. டேய் ஆமாடா,
நான் மறிக்கிறேன், நான் மறைச்சிட விட்றா.
உர்றாவா என்னடா?
நாடா ஒப்பான்னு சொல்ல போறேன்.
ஐயோ டேய் டேய் நேரம் தாடி, இத கையில காலா நினைச்சு கேக்குறேன்.
லவடிக்கா பால் வாத்தாளி அம்மாலே சைக்கிள் விட்டு ஓட்ட வெட்டி போடுக்கா தள்ளி மாறா.
டேய் டேய் என் நேரம்டா பாவி,
எனக்கு ஒரு ரவுண்டு குத்தியாடா பாடி
நேரம்டா. டேய்
கடித்து மொக்கம் உங்க அப்பா உங்க அப்பா கண்டுபிடிச்சுவான்.
காலையில இருக்குதுடா,
அவனுக்கு மாலை என்ன? நான் சொல்லுவதெல்லாம் உண்மை.
ஐயா
காலை சவுத்துறாரு.
வக்கீல் ஐயான்னு கூப்பிட சார்னு கூப்பிடுறேன்.
சார், நான் சொல்வதெல்லாம் உண்மை.
லோ பச்சிட்டு வந்துக்கிறேங்க நான்.
டேடா சனி அது லாடா.
ஏய், நீதிமன்றம் லா கூத்தாட லோவே போதும்.
ஆ
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை.
அப்படி நான் சொல்வது அனைத்து உண்மைங்க.
வக்கீல தொடக்கூடாது.
சோழாது எப்படி சத்தியம் பண்ண?
நான் சொல்லுவதெல்லாம் உண்மை.
நான் சொல்வது அனைத்து உண்மைங்க.
உண்மை தவிர ஒன்றும் இல்லை.
உண்மை தவிர வேற எதுவுமே கிடையாது.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியங்க.
அவர் முதல்ல என்ன பண்ணார் உன்னை?
என்னை கட்டி அடைத்தாருங்க.
ஏய் ஏண்டா எத்தனாவது மன்னர் வேஷக்காரனா நீ?
ஐயோ, யாரோ சிரிக்கிறாங்களே.
எந்திரி.
ஏய்
ஒரு ஒரு கவுத்துக்கும் காலை வச்சு அனுப்புறீங்களாடா?
பிறகு என்ன செய்தார்?
என்னை கட்டி அடைத்தாருங்க.
அவர் உன்னை கற்பழிச்சாரு. வீடியோ எடுத்து வச்சுங்கிறியா? எந்த டைம்ல கற்பழிச்சார், எந்த இடம், மொத்த டீட்டெயிலா மன்னர்கிட்ட சொன்னா மன்னர் மறுபடியும் வந்து செஞ்சு காமிப்பார் உங்ககிட்ட.
பாவி, இதெல்லாமா எடுத்து வைப்பாங்க.
கூட வந்த கூடி கொடுத்த பையனே தான் நீர்வழிக்கு வந்தார் அல்லவா, அவர் என்னை கட்டி அடைத்தது எல்லாமே முத்தா கேட்டது இல்லாத என்னுடைய கற்பையை கெடுத்து விட்டாருங்க.
ஊட்டி ஊத்தணும் நாங்க கிடையாது. அந்த மொட்டை மொட்டை இதுதான் வைக்க போல் நடந்துச்சு. எனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்கணும் உங்க, எனக்கு ஒரு ரவுண்ட் போடா போடா ரவுண்டு கொடுக்கறல. என்ன புள்ளி பத்தி வச்சுக்கிறேன் கண்ணாடி பார்த்தவன.
டேய் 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 அப்பா
உரிய உரிய பத்தாய் வருகிறது இந்த கோபாலனால். உரிய உரிய பத்தாய் வருகிறது இந்த கோபாலனால்.
உரிய உரிய பட்டா வருகுதே இந்த கோபனையார்
ஆஹா
உரித்த கரங்கள் வாய்ந்து போகுதே. நான் என்ன செய்வேன் அண்ணா?
தம்பி
இந்த துரோபதி ஆடையானது உருவ உருவ வந்து கொண்டே இருக்குது அண்ணா.
புடி விடுறா.
இனி நான் என்ன செய்வேன்? ஏன் அண்ணா,
எருக்கு
ஏன் அண்ணா?
காய்
அண்ணா,
முடித்தாயா?
புடவை வந்துக்கிட்டே இருக்குது. யாரு புடவை?
ஏய்
கிருஷ்ணா விட்டுக்கிறான்.
யாரு கேட்டு விடுறான் அவன்?
யார் கட்டுறான்?
என்ன கேட்டு விடுத்தால
ஏய்
பாவம் குழந்தைக்கு போவோம்.
தூய நடக்குதா? தூய நடக்குது மட்டையா?
ஐயோ, சுத்தாதுல மேல ஏறிட்டார்.
டேய் டேய் டேய்
நடப்பு சனிக்கிழமை காரியம், ஞாயிற்றுக்கிழமை கஷ்டப்பட்டோம்.
ஆடா டேய் டேய் சுபகாரிடா பாவி, மணமேடை போடுறான்.
அப்படியா முத்துன கல்யாணம் நேரா போற Polur bus stand, Polur bus stand போயிட்டு மன்னருக்கு நாலு மீட்டர்ல காடா துணி வாங்கி வந்தேன்.
ஆ எதுக்குடா?
கல்யாணத்துல மன்னர் பாத பூஜை கொடுக்கணும்ல. சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்
அதனாலயா? சரி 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 ஆகட்டும். சரி ஆகட்டும்.
சைலன்ஸ். நடப்பாவாட போட போற சில்லற போறவங்க போட்டுங்க.
டேய் மணமேடைடா பாவி.
இப்படி எப்படி மாப்பிள மாப்பிள சோக்கி சோக்கிமா? இவன் யாரை ஓட்டியான்னு எப்படி
ஏய், இப்படி இப்படி செய்தால் என்ன? எவருக்கும் தெரியாமல் கண்ணு காது வைத்த மாதிரி ஒரு மாலையோ மோதிரம் மாற்றிக்கொள்ளலாமே.
இப்படி செஞ்சான்னு அங்க ஒரு வைக்க பாரு மகிழ்ச்சி கூட ஒரு பாஸ் சொல்றேன்.
எப்படி செய்யலாம்? டேய் டேய் அறிவு
டேய் மாப்பிள்ளை
இப்ப யாரு இட்டாங்க? மாவு புள்ளியா?
டேய்
மாப்பிள்ளடா.
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை பத்த அப்பா வர்றார், சாராய வண்டியிலே. மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், எங்கே வர்றார்? மாப்பிள்ளை வர்றார், எங்கே வர்றார்? எப்ப போற மலைக்கு, எப்ப போற மலைக்கு, இப்ப போற மலைக்கு. சாமி எப்பா, சரணமப்பா சாமியப்பா சரணமப்பா.
டேய், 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 நித்ரா, என்னடா கல்யாணம் நடக்குதா அப்படின்னா ஐயப்ப சாமி போய் மாலை போட்டு போறீங்களா? கல்யாண மேடை நடக்குது.
காரியம் நடக்குதா இப்ப நீங்க?
டேய் ஏண்டா மணமேடையில என்னடா டேய் உட்கார வைடா.
உக்கார் மாப்பிள. மாப்பிள்ளை எங்கிருந்து வரார்? பொண்ணு வைக்க போல கெடுத்துட்டு வரார்.
டேய் டேய், என் குடும்பம் மானமே போது
அது வைக்க போல போச்சு. உக்கார்றா.
கெடுத்து விட்டாடா பாவி.
நீ தானா கத்த. அடுத்தது யார்? அடுத்தது
டேய் மணப்பெண்.
அனப்பு வாராய கோழி வாராயோ நல்ல துண்ண வாராயோ. நாங்க மூடி தாலி அறுப்போம்.
டேய்
டேய்
மன்னர் கல்யாணம் அப்படி கிடையாது, மன்னர் வீட்டு கல்யாணம்.
இது எங்க ஜாதி வார்த்தை.
டேய் டேய் எடுறா.
Silent silent silent. துணியை தூக்க போற, பாக்குறவங்க பாத்துக்கலாம்.
டேய்
ஐயோ
என்னடா இது?
ஏமா தப்பு கிடையாது. பொண்ணு ஊம்புல அடி வாங்கிட்டு பாரு.
ஏய் துணி ரெடி ஆயிடுச்சுடா.
ரூம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் போறனால கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. போய் கையை விட்டேன் பாரு. ரூம்ல மன்னர் பொண்ணு வந்துக்குது. உங்க பொண்ணு யாரு கூப்பிட்டாலும் வந்துருமா?
டேய் டேய், தவறா பேச. Room R O O M.
நம்மளா வைக்க போடு.
டேய்
மண மகளே மயிர் மகளே வா வா, உன் பீத்த காலை எடுத்து வைத்து வா. குணம் இருக்கும் குல மகளே வா வா, குணம் இருக்கும் குல மகளே வா வா, குடும்பத்தை குட்டி சோறாக்க வா வா. மாமனார மாமியார மதிக்கணும், தாலி கட்டிய கணவனையும் ஒதுக்கணும்.
டேய் எங்கடா?
மச்சான் தாலி வாங்க.
ஐயா
அதே குரு அதே குரு.
எல்லாம் வந்தா போச்சு. ரெண்டு தாலிக்குதே, ஒன்னு இளவரசி கட்டணும். கட்டிங்கடா புத்தி.
டேய்
ஐயா கல்யாணத்து தாலி ஆத்து என்ன அடிச்சுக்கிறேன்.
டேய்
எல்லாம் வந்தா போச்சு. ஆரம்பிச்சிடலாமா?
டேய் ஐயரு வேணுமடா.
ஐயரு ஊரா
டேய் ஐயரா?
இதவா ஐயரு கூப்பிட்டா போயிருந்த மாதிரி நான் ஐயரு பஸ்ஸுக்கு வந்தேனே.
ஆ ஆ
இந்த பஸ்ல வர வழியில பஸ் பஞ்சர் ஆகி போச்சு.
ஆ டேய் பஸ் எப்படியா பஞ்சர் ஆகும்? டயர் தான்டா ஆகும்.
டயர் பஞ்சர் ஆகி போச்சு.
ஆ
நான் ஐயரு பஸ்ல இருந்து இறங்கி ஒத்தடி பாதை நடந்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி வர்ற வழியில தர கிணறு.
ஆ ஆ ஆ ஆ அட பாவி, ஐயரு மீன்ட்டு பாரா, காப்பாத்த வேண்டி தானே.
நான் கணத்தை தாண்டிட்டேன். பின்னாடி தொப்புக்குது ஒரு சத்தம். ஐயரு கணத்துல வீண்டுக்கிறாரு.
ஆ
காப்பாற்றலாம் தான் பார்த்தேன்.
ஆ
அவர்கிட்ட ஐநூறு ரூபாய் கடன் வாங்கிட்டு இருந்தேன். போசல வருஷம் ஐநூறு ரூபாய் குடு குடுன்னு கேட்டுனா இருக்கிறான்பா. கோட்டை விடு, கடன் கொடுத்தோம்னா அங்கே சத்துல சேர்த்துடணும்.
அட பாவி, அப்ப எப்படிடா?
ஐநூறு ரூபாய் கடன் கொடுத்தவங்க சத்தமே சிரிக்கிறேன் நான். என்னடா அங்கே பேசுறீங்க? ஒரு அப்பா உக்காந்துங்கிறாரு, என்ன அப்பாவுக்கு மரியாதை? கம்நாட்டி பத்தவன் என்ன புள்ளை பத்துக்கு?
பாவி, டேய் டேய்
இதே என் புள்ள இந்த வேலையை பண்ணியிருந்தான் பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சி குடிச்சு செத்துட்டு போனாங்க.
டேய், வெள்ளம் கொடுத்தா செத்து விடுவாங்களா?
சுகர் அதிகமாக இருந்தா சாகுறாங்க.
பாவி, நல்லதான். அப்ப ஐயருக்கு என்னடா பண்றது?
ஐயரு மந்திரம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? எப்படிடா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ
எங்க வேலை செஞ்சிருந்தாங்க? மாட்டு கொட்டால வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ
எங்க அம்மா தினமும் குஞ்சு சாணி வாருவாங்க பாரு. இது ஐயர் பார்த்துக்கினே இருந்துக்கிறாரு.
சரி.
எங்க அம்மா அப்படி குஞ்சு சாணி வாரிந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஐயர் என்ன பண்ணிக்கிறாரு? நேரா போய் எங்க அம்மா வாண்ட எங்க அம்மா பிடிச்சவங்க
ஆ டேய், எங்க ஊன்ட்டாரு?
நான் நின்னுட்டேன்.
அப்ப கிராஸா நீ?
கிராஸ் மாதிரி தான் இப்ப நல்லா பால் கறக்குது.
அட பாவி, அப்ப ஐயரு உங்க அம்மா வச்சிருந்தாரா? என்னடா
லவடிக்கா பால்.
என்னடா?
ஐயர் ஒண்ணு எங்க அம்மா வச்சிருந்தா, எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தா.
ஆ டேய்
ஐயரு நல்லது கெட்டது கூட கூடுமா பாரு.
சரி,
ஐயர் கூட பையத்தினே போய் மந்திரத்தை புச்சான்ட்டேன்.
மிஷின் வந்துட்டேன்.
சூப்பர் மந்திரம்.
சரி, ஆகட்டும், வேலை ஆகட்டும்.
பாரு சுதி பிடிக்கிற மாதிரியா தரி
பாரு பாரு பாரு. என்னடா அது?
சுதி பிடிக்கிற தரி. ஐயருக்கு சூத்துக்கு மனம் எங்க?
ஆர்டர் பண்ணி இது வரும், ஒரு நாளைக்கு வரும்.
எப்போ
பாய், இது அவசர கல்யாணம், சீக்கிரம்.
ஐயரு போய் வாடா போறோம் கூப்பிடக்கூடாது.
தளபதியாரே பொறுங்க பொறுங்க.
ஐயா,
என்ன அம்பி, இவர் யாரு பாயாசத்துக்கு வந்துக்கிறாரா?
அவசர கல்யாணம்.
கத்துக்கிறாரா?
என்ன அம்பி பச்சரிசி வாங்கியாச்சியா? பத்து கிலோ நெய் வாங்கியாச்சியா?
எதுக்கா
ஓம குண்டத்துல போறதா கல்யாணத்துக்கு தர்ப்பு வாங்கியாச்சியா?
அவசர கல்யாணம் எல்லாம் இருக்குது பாட்டம்.
ஏய்
தர்ப்பு எதுக்கு?
தர்ப்பு இங்க கிடையாதா?
பாவி, காரி தடா தர்ப்ப.
கிராஸ் ஐயா.
ஏய் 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 ரத்தமால புச்ச இரு.
என்ன ஐயரு அடிக்குது இந்த பொண்ணு?
பாவி,
எங்கடா உட்கார?
ஏய் அமுகையா
ஐயருக்கு மன கட்டல நான் என்ன பண்ணிட்டேன்?
அது என் மனையா?
அப்படி போயிட்டு வாங்க ஒண்ணு கட்டி சொல்லிட்டானே
ஏய்
யோ அடகையாத யோ அடகையாத.
ஐயர் மேல கை வைக்கிறான். ஜவுடியா முண்டை
ஏய் யோ
ஏய்
என்ன ஆயிரம் மனவராக்கி அப்ப ரவுடி ஐயர் நானு.
டேய் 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 ஏண்டா ஆவட்டா டேய் வேலை ஆவட்டா.
என்ன நாற்பத்தி ஒன்பது.
வாடு காத்துறாங்க சி கசம். யோ அடகையா கசம்.
டேய் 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 ஆ
அது ஒண்ணு இல்ல, ஆத்துல மாமி மொச்சக்கொட்டை கரடுங்க மச்சா பாரு, மாட்டு யாரா புடுங்க.
ஆ ஏய் கருவாடு வந்து போய்யா.
வா.
நான் தான் கிராஸ் ஆயிரல. கரிநாம் சுக்லா வரணும், சசி வரணும், சாரதா பின்னாடி வரணும், வெள்ளவாஸ்கார் பொண்டாட்டி வரணும், மன்னவாஸ்கார் பொண்டாட்டி வரணும், ஈராவாஸ்கார் பொண்டாட்டி வரணும்.
ஏய்
ஆம் ஆவாத வேதனா ஜாங்கிரி பி பெடஸ்து.
ஏய்
ஏய் என்னய்யா டேய் யோ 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 என்னய்யா மந்திரம் சொல்ற?
ஜாங்
இதெல்லாம் சமஸ்கிருத நோக்கத்துல எட்டுக்க எட்டுக்க சமஸ்கிருதம்.
ஜாங்கிரி
ஏண்டி இப்படி வாடி, இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடி.
ஜாங்
ஐயருக்கு பொண்ணு பாருந்தாதான் மந்திரமே வரும்.
வரும் வரும்.
ஏய் யோ ஏ
ஏய்
அலேக்ஸா கம்முனு.
சரிங்க ஐயா. என் தங்கச்சியா?
ஏய் லவுடி ஐயர் நான் நாற்பத்தி ஒன்பது தாலி அறுத்துக்கிறேன்,
சரிங்க ஐயா.
ஏய்
ஐயோ அப்படியே ஆகட்டும் ஐயா.
எட்டு குத்துக்கிறேன்.
எத்து
சரிங்க ஐயா.
இது ஐம்பதாவது.
குத்துக்கிற அப்படி தெளிவா பேசு.
திங்களாய நமகே, செவ்வாய நமகே, புதனாய நமகே, வியாழாய நமகே, வெள்ளியாய நமகே, சனியாய நமகே, ஞாயிறாய நமகே.
யோ ஐரா என்ன எங்க போட்டுனுக்குற? யோ இதுயா என்ன எங்க போட்டுனுக்குற?
ஏண்டா அம்பி இங்க ஓம குண்டம் இல்ல, அதான் பாப்பா குண்டத்துல போட்டு வச்சுட்டேன்.
ஆ
ஆல்ரெடி வேணும் யூஸ் பண்ணிக்கிறேன் குண்டத்தை.
ஆ
நான் ரெண்டாவது, நீ மூணாவது, மன்னர் நாலாவது, தளபதி அஞ்சாவது.
அடா டேய் டேய்
குண்டத்தை யாரோட யூஸ் பண்ணிக்கலாம். பொது சொத்து, பொது சொத்து, பொது சொத்து.
சொத்து என்ன பண்றது?
ஆளுக்கு ஒரு குத்து.
ஏய்
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கினி நக்கு.
ஏய்
ஆ
ஐயா இந்த மந்திரம் சமுத்திரம் வருது.
யோ
யாரு சமஸ்கிருத நோக்கு தெரியாது. யாரு நான் கிணத்துல பாயசத்துக்கு வந்துடுறேன்னா அப்பாடா ரவுடி ஆகிரு நான் எழுந்தேன். ஏய்
உக்காந்து சொல்லியா? யோ
மன்னரை மூ மூஞ்சி பாக்குறேன். மூ மூஞ்சி சும்மா இதுதான் முக்கியமான மந்திரமே.
நான் அப்படி
ஐயா உத்தரவா?
ஏய் சம்மதமா இல்லையா?
சம்மதமானு கேளியா?
யோ
சம்மந்தம்
சம்மதமானு கேட்கணும். ஏன் குப்பு மாதிரி எடுக்கிறதா?
யாரா அவசர கல்யாணம் இல்ல, மாலை எங்குமே கிடைக்கல.
சரிங்க ஐயா, நான் எதுவும் பேசல.
ஆ ஆ போலூர் போனியா?
ஆரணி போன மாலை கிடைக்கல, ஆற்காடு போன மாலை கிடைக்கல. போனேன் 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 போ.
செய்யார் போனியா? விழுப்புரம் போனியா? யோ என்னய்யா
நீ விட்டுட்டு இருக்கிற நான் என்ன பண்றேன்? எங்குமே மாலை கிடைக்கல.
எங்கதான் கடிச்சிச்சு?
மாலை வாங்கி எல்லாம் மன்னர் என்னை ஒதிப்பார், மன்னர் ஒதிப்பாரு.
எங்க ஓதிப்பாரு? அங்கேயா ஓதிப்பாரு?
வர்ற வெயில ஒரு தெருவுல கட்டில் ஒண்ணு போட்டு, அந்த கட்டில் மேல பெரிய ஒருத்தரை படுக்கு போட்டு, அவர் மேல காடா துணி போட்டு மூடி ஊர்ல இருக்கிற மாலை மட்டும் போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கிருந்து ரெண்டு மாலை வாங்கியாந்துக்கிறேன்.
ஏய் சாவு மாலை அது.
சாவு மாலையா?
ஆமா.
மாலை கடைக்கு போறோம், மாலை இப்படி தொங்கு விட்டுக்குது, இது முகூர்த்த மாலை சாவு மாலை ஈஸியா வச்சுக்குது.
ஆ ஆ
நம்ம தான் வாங்கி அந்த ஊஸ்
டேய் அது யூஸ்.
ஐயா உத்தரவா?
என்ன உத்தரவா?
என்னடா உத்தரவு?
முக்கியமான முக்கியமான மந்திரம், முக்கியமான மந்திரம்.
நான் ஐரா சீக்கிரம் ஆட்டம்.
குருவே குருவே சாமி குருவே, அடிய விண்ணப்பம் கேளுமையா.
டேய் டேய்
ஆன்சு போடுறவனும் பீடி பிடிக்கிறவனும் சரக்கு அடிக்கிறவனும் போர்வையில முள்ளு போடுறவனும் பால்ல தண்ணி கலக்கிறவனும் பூச்சாராண்ட போறவனும் இவெல்லாம் நல்லவனுங்க சொர்க்கத்துக்கு போகணும். ஆன்சு போடாதவனும் சரக்கு அடிக்காதவனும் பீடி பிடிக்காதவனும் பால்ல தண்ணி கலக்காதவனும் பூச்சாராண்ட போகாதவனும் இவெல்லாம் கெட்டவனுங்க நரகத்துக்கு ஓடி போடணும். நாட்டுக்கு ஈஸ்வரம் நாட்டில் இருக்கவே கூடாது. காலியே கதவு தரு, ஹரிச்சந்திரா வைவிடு திரும்புறா பக்கத்துல.
ஆ போங்க வராங்க போங்க.
ஏ ரதியே ரதி கிளியே, ஏ ரதியே ரதி கிளியே, ரதி கேத்த மன்மதன்னு.
டேய்
அட உங்க காலம் பொட்டிக்காரங்க காலம் ஒத்தி பேசிக்கின்னு இருந்தா ஒத்தி கீசிக்கின்னு இருந்தா
டேய்
நம்மள கீசிக்கினே. ஐயா மந்திரம் முடிஞ்சு போச்சு.
சுபோதயம்.
சுபோதயமா?
சுபோதயம்.
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தானே ஆகுது. டேய் சுபோதயம்.
ஏங்க
அவசர கல்யாணம் நான் என்ன பண்ணிட்டேன்?
மச்சான் கல்யாணத்து மணி ஆகுதா?
அப்பா என் கழுத்துக்கு சாவு மாலை வீரா மாதிரியே இருக்குது அப்பா.
எழிலரசா ஏய் ஏண்டா சுகமான வேலை.
அப்படியே ஆகட்டும்ப்பா. வேணாம் வேணாம் ஒரு மாதிரி. ஐயோயோ அக்கா தங்கச்சிகளா கல்யாணத்தை நிறுத்த மாட்டீங்களா?
பாய்.
அப்பா அப்பா சத்தா கல்யாணம் நின்றோம்.
ஆமா.
அப்படியே ஆகட்டும். அப்பா உங்க ஆசைப்படி போடுறதா?
கோவிந்தா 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 கோவிந்தா
ஏய் தாலி ஏத்துப்பியா?
மன்னர மன்னர
ஏய் தாலி ஏத்துப்பியா? ஏய் மச்சான் தாலி ஏத்துப்பியா?
ஏய்
பாத்தா என்னடா என்னடா?
ஏய்
ஏய் ஏய் மடியா தூக்கி
என்னடா
டேய் என்ன
என்ன?
ஐ தூங்கிட்டு இருக்குது, எழுப்ப கூடாது.
ஆடா
ஆட்டம் போடுறான்.
ஏய் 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 என்னடா எல்லாத்துக்கும்?
தாலி ஸ்ட்ராங் ஆகுதா செக் பண்றேன், இதெல்லாம் பாதியிலே அறுந்து போடும்.
ஓஹோ ஏ நல்லா இருக்குதா?
பம்பரை விட்டு குத்துறது.
டேய் எதுல விளையாடுறது?
குர்ரா குர்ரா குர்ரா.
நீ கட்டி அப்பா கட்டு சொல்லட்டுமா?
ஏய் நான் தான் கட்டிட்டு வரேன் சும்மாரா.
அப்பா என் வாழ்க்கையே போச்சு.
அது வச்சு பாருலே போச்சு.
ஏய் வாழ்க்கை இப்பதானே ஆரம்பமாகுது. வெகு போராட போச்சா?
எனக்கு ஒரு ரவுண்டு கொடுக்குற மச்சான்.
அப்படியே ஆகட்டும்பா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடிவிடாத.
என் தங்கச்சிடா, என் தங்க ஊசிடா.
அட தகை காது.
இதான் சான்ஸ்னு போயிடாத மச்சான். மச்சான் அவுத்து பாரியா சௌரியா மச்சான் அவுத்து பாரு அவுத்து பாரு பாத்து.
ஏய்.